காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் செய்வதற்காகவே ராணுவத்தை பலவீனமாக வைத்திருந்ததாக பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் நடந்த தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்பு படையினருக்கு எப்போதும் துரோகத்தையே காங்கிரஸ் இழைத்துள்ளதாக கூறினார். காங்கிரஸ் ஆட்சியில் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு தரமான துப்பாக்கிகள் கூட தரப்படவில்லை என்று கூறிய மோடி, ஆயுத இறக்குமதியில் ஊழல் செய்ய ராணுவத்தை பலவீனமாக வைத்திருந்தார்கள் என்று குற்றம் சாட்டினார். 70 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் கையில் வெடிகுண்டு வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் நமக்கு தொந்தரவு கொடுத்ததாகவும், பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு எதிரிகள் நடுங்குவதாகவும் தெரிவித்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். சக்திவேல், விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, அதாவது தமிழகத்தில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கோவை, ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாகவே மழை பெய்து வந்த நிலையில் தற்போது கோவை மாவட்டம் பொள்ளாச்சி, புளியம்பட்டி, மாக்கினாம்பட்டி, பெரியகவுண்டனூர், ஆச்சிப்பட்டி மற்றும் ஊஞ்சலாம்பட்டி பகுதியில் தற்போது கனமழையானது பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக ஊஞ்சலாம்பட்டி பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ள நீர் வீடுகளில் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் தண்ணீரை வெளியேற்ற முடியாமல் தவித்து வருகின்றனர். மேலும் பொள்ளாச்சி உடுமலை பிரதான சாலையில் தண்ணீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் வாகனங்களை மூழ்கடிக்கும் அளவிற்கு தண்ணீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் வாகனங்களை இயக்க முடியாமல் தண்ணீர் தத்தளித்துவாறு வாகனங்களை இயக்கி வருகின்றனர். மேலும் உடுமலை சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் நெடுஞ்சாலைத்துறை ரோந்து காவல் பணியில் இருந்த போலீசார் உடுமலை மார்க்கம் வழியாக செல்லும் வாகனங்களை மாற்று வழியில் அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அபிநயா.
மழை பாதிப்புகள் குறித்த விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.